ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி டே 3 ஆக்டிவிட்டி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டெய்லி வந்து நம்ம படிக்கிறோம் எழுதுகிறோன்னா அது கூடவே நம்ம ஆக்டிவிட்டி பண்ணோன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து மனப்பாடம் ஆகிடும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் ஆக்டிவிட்டி தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்லா என்ஜாய் பண்ணி நீங்களே பண்ணலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ட்ரீ வரைஞ்சிட்டேன். அந்த ட்ரீயில் நிறைய உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதாவது அ ஆ இ, அடுத்தது இக்கு இங்கு, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அதை ஃபுல்லாக எழுதி வச்சாச்சு. இந்த எழுதி வச்சுருக்க அந்த ட்ரீயில் நீங்கள் வந்து கலர் பண்ண போகிறீங்க. என்ன கலர்னால் ரெட் கலர் அந்த க்ரீன் கலர் நான் எடுத்திருக்கேன். ரெட் கலர் வந்து உயிரெழுத்துக்கள், அதாவது அ ஆ இ எல்லாத்துக்கும் நீங்கள் கலர் பண்ணணும். ஃபுல்லாக அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ரீன் கலர். ஆனால் ஒரு ஒரு எழுத்தும் கலர் பண்ணும்போதும் எழுத்தை வந்து சொல்லி சொல்லி தான் கலர் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மனப்பாடம் ஆகும். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ஈஸியாகவும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் இதை வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இல்லை அப்பா அம்மா பண்ண தந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வரைஞ்சி கொடுங்கன்னு சொல்லி வரைஞ்சி நீங்கள் வந்து பழகுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து இக்கு ப்ளஸ் ஆ கா, இங்கு ப்ளஸ் ஆ ங, அந்த மாதிரி இந்த உயிரையும் மெய்யெழுத்தையும் ரெண்டும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால உயிர்மெய் எழுத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி உயிர்மெய் எழுத்து கண்டுபிடிச்சிருக்கோன்னா இந்த மாதிரி தான். இக்கு ப்ளஸ் ஆ கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து இக்கு வந்து மெய்யெழுத்து, ஆ வந்து உயிரெழுத்து. உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆக்டிவிட்டியில் கூட பண்ணோம். இது ரெண்டும் நம்ம சேர்ந்து சொல்லும்போது நம்மளுக்கு வந்து உயிர்மெய் எழுத்து கிடைக்கிது. உயிர்மெய் எழுத்து தான் நம்மளுக்கு இங்கே என்னென்னா கா. இக்கு வந்து மெய்யெழுத்து, ஆ வந்து உயிரெழுத்து. அது ரெண்டுத்தையும் சேர்த்த போல் சொன்னோன்னா கான்னு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக உயிர்மெய் எழுத்து கண்டுபிடிச்சிடுவீங்க. நம்ம மெய்யெழுத்தையும் ஆவையும் சேர்த்து நம்ம உயிர்மெய் எழுத்து எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். வாங்க, இக்கு ப்ளஸ் ஆ கா, இங்கு ப்ளஸ் ஆ ஙா, இச்சு ப்ளஸ் ஆ சா, இஞ்சு ப்ளஸ் ஆ ஞா, இட்டு ப்ளஸ் ஆ டா, இன்னு ப்ளஸ் ஆ நா, இத்து ப்ளஸ் ஆ தா, இந்து ப்ளஸ் ஆ நா, இப்பு ப்ளஸ் ஆ பா, இம்மு ப்ளஸ் ஆ மா, இய்யு ப்ளஸ் ஆ யா, ர்ரு ப்ளஸ் ஆ ரா, இல்லு ப்ளஸ் ஆ லா, இவ்வு ப்ளஸ் ஆ வா, ள்ளு ப்ளஸ் ஆ லா, இல்லு ப்ளஸ் ஆ லா, இர்ரு ப்ளஸ் ஆ ரா, இன்னு ப்ளஸ் ஆ நா. இந்த மாதிரி சொல்லி சொல்லி பழகிக்கங்க. ஒரு வாட்டி எழுதி பாருங்கள். ஈஸியாக உங்களுக்கு இந்த உயிர்மெய் எழுத்துக்களும் தெரிஞ்சிடும். இப்போது உயிர்மெய் எழுத்துக்களை குழந்தைங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலான்னா, இக் ஆ, க் ஆ இக் ஆ அப்படின்னு ஒரு 5 டைம்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லணும். சொல்லும் போதே அந்த ப்ளஸ் இல்லாத சொல்லும் போதே அவங்களுக்கு கான்னு எழுத்து வரும். அப்போது அந்த எழுத்தும் மறக்காத ஞாபகமாக இருக்கும். இப்போது இது சொல்லி பார்த்தாலும் அவங்களுக்கு அந்த ஞாபகம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி தினைக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே மனப்பாடம் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து ஆ வரிசை மட்டும் லேர்ன் பண்ணிக்கிட்டோம், ஈஸியாக வந்து அவங்க கற்றுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆக்டிவிட்டி. அதுக்கப்புறம் இன்னைக்கு கொடுத்த உயிர்மெய் எழுத்தும் ஈஸியானது. ஸோ இது ரெண்டுத்தையும் எழுதி பழகிட்டு அதே மாதிரி வாயில் சொல்ல சொல்ல நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈஸியாக தமிழ் மனப்பாடம் ஆகிடும். இன்னையோட கிளாஸ் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.